ஸோ இரண்டு மாதங்களுக்கு முன்பு இந்த பாலத்தால் வந்து ஏதாவது ஒரு வாகனம் போகணும் அப்படின்னு சொன்னால், அந்த வாகனம் போகிறதுக்கு வந்து நிறைய கட்டுப்பாடுகள் வந்து கொண்டு வரப்பட்டது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த பாலத்தின் நிறைய பகுதிகள் வந்து சேதமடைஞ்சிருந்தது. அது குறிப்பாக வந்து அடிப்பகுதியில் வந்து நிறைய பாதிப்புகள் வந்து இந்த பாலத்துக்கு ஏற்பட்டிருந்தது. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை தொடர்ந்து ஸோ இன்றைய தினத்திலையும் வந்து நிறைய நடவடிக்கைகள் வந்து இந்த அதாவது திருத்த வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. ஸோ அதுதான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறீங்க ஃபுல்லாக. வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் sanguppiddi பாலத்துக்கு வந்து நிற்கிறோம். ஸோ இந்த பகுதியில் வந்து ரெண்டு மாதங்களுக்கு முன்பு இந்த பாலத்தில் வந்து நிறைய சேதம் அடைஞ்சிருந்து இந்த பாலங்களுக்கு வந்து போகிறது தவிர்த்து கொள்கிற அளவுக்கு நியூஸ்கள் வந்து பரப்பப்பட்டிருந்தது, சொல்லப்பட்டிருந்தது. இன்றைய தினத்தில் வந்து நாங்கள் இரு இருக்கிறோம். இரண்டு மாதங்களுக்கு முன்பே வந்து நிறைய திருத்த வேலைகள் கூட தொடங்கப்பட்டிருந்தது. காரணம், இந்த பாலங்களுக்கு வந்து அடிப்பகுதியில் வந்து நிறைய சேதம் அடைந்திருந்தது தான் காரணம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய திருத்த வேலைகள் கீழே நடைபெற்றிருக்குதோ தெரியலை, எனக்கு முடிஞ்சதோ தெரியலை. பட் இது இந்த பாலத்துடைய நிலைமை வந்து இன்றைக்கும் வந்து இன்றைக்கு அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி டிசம்பரும் வந்து இந்த நிலைமையில தான் இருந்து கொண்டு இருக்குது. இரண்டு மாதங்களுக்கு முன்பு இதால் ஒரு பஸ் வந்து போகணும் அப்படின்னு சொன்னாலும் அதில் வந்து பயணிகள் எல்லாரையும் ஏற்றி கொண்டு போகாமல் அதில் வந்து இந்த பாலத்துக்கு முன்பகுதியிலேயே எல்லா பயணிகளையும் கீழே இறக்கி விட்டு அதுக்கு பிறகுதான் இந்த பஸ் மட்டும் தனியாக வந்து இந்த பாலத்தால் கொண்டு போகிற மாதிரி கட்டுப்பாடுகள் நிறைய விதிக்கப்பட்டிருந்தது. ஸோ அப்படி வந்து இப்போ நடக்குதான்னு கேட்டால் இந்த ரெண்டு மாதத்துக்கு பிறகு வந்து அப்படியான ரெஸ்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து எதுவுமே வந்து இல்லை. வாகனங்கள் வந்து தங்களோட பாட்டுக்கே வந்து போய் வருகினம். இப்பயும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய சிங்கள மக்கள் வந்து நிற்கிறார்கள். உண்மையாக அப்படி ஒரு பஸ்ஸில் தான் வந்து நிற்கணும். ஸோ அப்படி வந்து இப்போ எந்த தடைகளுமே இல்லை, எல்லாமே விலக்கப்பட்டிருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த பாலத்தில் வந்து அனைத்து வேலைகளும் பூர்த்தியாக்கப்பட்டிருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பாலத்தினுடைய நிலைமை வந்து இப்படித்தான் இருக்குது. அதாவது நிறைய வேலைகள் நடைபெற்றதை அப்படியே வந்து நடைபெற்றிருக்குது. அதை வந்து அப்படியே இன்னும் அப்புறப்படுத்தாமல் அந்த பகுதிகளில் இருக்குது. நான் நினைக்கிறேன் மீதி வேலைகள் இருக்கிறது தெரியல வந்து இல்லாட்டி கிட்டடியில் தான் அந்த வேலைகள் முடிச்சு அது கலட்டப்படாமல் இருக்கோ தெரியல. இங்கே நடைபெற்ற விஷயம் அந்த உண்மையான விஷயம் என்னென்னு யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் பெரிய கனரக வாகனங்கள் வந்து இங்கே பயணிக்கக்கூடியவங்களுக்கு வந்து அது ஒரு முன்னெச்சரிக்கையாக கூட இருக்கலாம் இந்த வீடியோ பார்த்தா. ஸோ கண்டிப்பாக வந்து அப்படி போய் வரவங்க யாராவது உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதை விட உங்களுக்கு இந்த பாலம் தொடர்பாக ஏதாவது இந்த திருத்த பணிகள் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களோட காணொலிகளை பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கு நான் இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்க சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து இந்த வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த பாலத்துக்கு மேலால் வந்து இப்போ நீங்கள் போனாலும் வந்து நிறைய வேலைப்பாடுகள் வந்து திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிற மாதிரியே வந்து அப்படியே எல்லாமே விடப்பட்டிருக்குது. ஸோ அங்கால வந்து நிறைய ஆட்களும் நிற்கிறாங்க. இந்த பாலத்தின் அருகில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அந்த வேலைப்பாடுகள் நடந்ததுக்கான அடையாளங்கள் வந்து அப்படியே தான் இருக்குது. இன்னும் வந்து அகற்றப்படாமல் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. அங்காலும் வெளியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து தகரங்கள் அடைக்கப்பட்ட நிலையிலேயே இருக்குது. அங்கால வந்து நான் நினைக்கிறேன் அந்த பாலங்களை வந்து கழட்டிட்டாங்களோ தெரியல, இல்லாட்டிக்கு இன்னும் பொருத்தப்படாமல் இருக்குதோ தெரியல வந்து. ஆனால் அடைக்கப்பட்ட நிலைமையிலே இருக்குது. இன்னும் வந்து அகற்றப்படாமல் இருக்கிறது தான் என்ன காரணம்னு தெரியல. ஆனால் இங்காலையும் வந்து சில வேலைக்கான வாகனங்கள் வந்து நிற்கிறதோ இல்லாட்டிக்கு அந்த பால வேலைக்கான ஆட்கள் வந்து நிற்கிறது வந்து இன்றைக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் மிச்ச வேலைகள் நடந்து கொண்டிருக்குது அப்படின்றதுல வந்து கண்டிப்பாக யாராவது தெரிஞ்சால் என்ன நடக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீதி வந்து ஒரு முக்கியமான வீதி. என்ன சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்கள் வந்து போகணும், இல்லை வன்னி பக்கங்கள் அங்கால போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த பாதையை வந்து அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க இப்போ இந்த பாலம் துறக்கப்பட்ட பின்பு. ஸோ அதால் வந்து சுற்றி போகிறதால ஏனைய ரோட்டால் சுற்றி போகிறத விட இதால் வந்து போகிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை விட டிராஃபிக் குறைவாக இருக்கும் அப்படின்றதால யூஸ் பண்ணுறாங்களோ தெரியல. நிறைய மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பாதையாக தான் இந்த பாதை வந்து இருந்து கொண்டிருக்குது. இந்த பாலம் வந்து சேதமடைஞ்சு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் இங்காலையும் வந்து நிறைய மழை பெய்தது, புயல் அடித்தது எல்லாமே வந்து சிறிய அளவில் ஏற்பட்டிருந்தது. ஆனால் நிறைய இடங்களில் வந்து நிறைய வெள்ளப்பெருக்கையும் வந்து இந்த முறை ஏற்படுத்தியிருந்தது அந்த மழை வெள்ளம்ன்றது. அந்த நேரத்தில் தான் இந்த பாலத்தில் வந்து இப்படியான சேதங்கள் வந்து இடம்பெற்றிருந்தது. ஸோ அதாலையும் வந்து நிறைய பாதிப்புகள் வந்து இந்த பாலத்துக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஸோ இந்த பாலம் இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன் வியாபாரிகளை ரோட்டு நிலத்துக்கு வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இவங்கள்ட்ட வந்து மீன் வாங்குறது கொஞ்சம் வந்து விலை குறைவாக இருக்குது. அதை விட வந்து இவங்கள்ட்ட மீன் வாங்குறதால என்ன ஒரு பயன் அப்படின்னு சொன்னால், இவங்க உடனே மீனை ஃப்ரெஷ்ஷாக வந்து பிடிச்சிட்டு வந்து விற்கிறவங்களும் இருக்கிறாங்க. சிலர் வந்து இன்றைய நாளில் பிடிக்கப்பட்ட மீன்களை கூட, அதாவது விடியவோ இல்லாட்டி நேற்றிரவு பிடிக்கப்பட்ட மீன்களை கூட கொண்டு வந்து விற்பாங்க. ஸோ இது வந்து நாங்கள் மார்க்கெட்டில் வாங்குறதை விட வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன சொன்னால் ஒரு நாள்லேயே வந்து கண்டிப்பாக இந்த விற்கிறதுக்கு வந்துடுவாங்க, இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷாகவே பிடிச்சி வந்து விற்பாங்க. ஸோ இப்படியான இதில் வந்து எங்களை வாங்குறதால வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி மாதிரி இருக்குது. நாங்களும் இப்போ ஏதாவது ஒன்று வாங்கி கொண்டு போகலாம் அப்படின்னு தான் வந்து நிற்கிறோம். ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி விலைகளில் தான் ட்ரால் வந்து போகுது ஒரு கிலோ. மீன் வந்து என்ன விலைகள் அப்படின்னு தெரியல. இந்த பாலத்தை வந்து தூரம் இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அங்கே நிறைய வேலைப்பாடுகள் நடைபெற்றதை வந்து அதை அப்புறப்படுத்தாமல் விட்டதால் வந்து ஸோ இப்போ தூரத்துலேருந்து பார்க்கக்குள்ள கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமாக ஏதாவது செய்யப்பட்ட மாதிரி இருக்கும். ஆனாலும் வந்து என்ன என்னத்து காரணங்களுக்காக வந்து அகற்றாமல் அதை விட்டிருக்கணுமோ தெரியல. பட் வந்து பாலம் நிறைய வாகனங்கள் வந்து போய் வந்து கொண்டே இருக்குது. அதாவது நிறைய பஸ்ஸும் வந்து போய் வருது. இந்த மண் ஏற்றி கொண்டு போகிற லொரிகள், கல் வந்து ஏற்றி கொண்டு போகிற லொரிகளை கூட நாங்கள் அதால் வந்து அதை டிப்பர்களை கூட நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட இந்த பகுதிகளில் பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த மீன் விற்கிறவங்கள வந்து அதிகமாக காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியான வந்து பாலங்களில் வந்து நிறைய இடங்கள்ல எங்களை யாழ் மாவட்டத்துலேயும் சரி எங்களுடைய பகுதிகளில் வந்து அதிகமாக வந்து இப்படியான பாலங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள், ரோட்டு கரைகளில் வந்து கடலோடு இருக்கக்கூடிய ரோட்டு கரைகளில் வந்து மீன் பிடிச்சி விற்கிறது வந்து ஒரு வழமை. காரணர் பாலத்துலையும் வந்து அடிக்கடி எப்போ போனாலுமே வந்து அதில் வந்து யாரோ ஒருத்தர் நின்று மீனை உடனே பிடிச்சி வந்து விற்பாங்க. அது வந்து எல்லா பாலங்கள்லையும் நாங்கள் காணக்கூடிய மாதிரி தான் இருக்கிறது. அதே மாதிரி தான் இந்த பாலங்கள்லையும் வந்து நிறைய கடைகள் வந்து இங்கே போட்டிருக்கணும். இந்த முறை மழை வெள்ளங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக பாலங்கள் வந்து வெடிப்புகள் வந் வந்திருந்தது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், மழையால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வெள்ளப்பெருக்கு இல்லாமல் ஓடி அந்த மதகுகள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய பாலங்களால் பாய்ந்து அங்கே இருக்கக்கூடிய பாலங்களில் வந்து விரிசல்கள் ஏற்பட்டிருந்ததை கூட நாங்கள் கூட நிறைய வீடியோகளில் வந்து பதிவு செஞ்சுட்டு இருந்தோம். ஸோ அப்படி வந்து நிறைய பாலங்களுக்கு வந்து நடந்திருக்குது. உண்மையாக வந்து அது எல்லாமே வந்து கனகாலங்கள் இருக்கக்கூடிய பாலங்கள், அதாவது புதிதாக அமைக்கப்பட்ட பாலங்கள் இல்லை, எவ்வளோ காலங்கள் வந்து இருக்கக்கூடிய பாலங்கள். ஸோ அதில் வந்து அப்படியான சில டேமேஜ்கள் வந்து இருந்ததை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி தான் இங்காலையும் வந்து இந்த பாலங்கள்லையும் வந்து சேதங்கள் அடைஞ்சிருக்கலாம். உண்மையாக வந்து பராமரிப்புகள் இல்லாமல் கூட இருந்திருந்தாலும் எவ்வளோ பெரிய சேதங்கள் வந்து நடக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி நடந்திருக்கலாம். உண்மையாக வந்து இப்படியான நிலைமைகள் நடக்கிறதால வந்து இதால் போய் வரக்கூடிய மக்களுடைய பயணம் தான் உண்மையாக பாதிக்கப்படும். அதை விட ஸோ இங்காலையெல்லாம் வந்து இந்த கல் மண் ஏற்ற போராக்கள் எல்லாம் அதிகமாக போய் வரக்கூடிய பாதைகளாக இது இருக்கிறதால வந்து அவங்களுடைய ஒரு பயணம் கூட அதிகமாக பாதிக்கப்படலாம். ஸோ இந்த இடத்துல எல்லாம் நிறைய குடில்களை போட்டு வந்து மீன் விற்று கொண்டிருக்கணும். இந்த பாதையில் வந்து இந்த பாலத்தை தாண்டி நீங்கள் அங்காள பகுதிக்கு போனாலும் இல்லாட்டி யாழ்ப்பாண பகுதிக்கு வந்தாலும் வந்து நிறைய பேர் வந்து மீன் வியாபாரிகளை வந்து நீங்கள் காணலாம். அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சின்ன கொட்டில் ஒன்றை போட்டு வந்து அதில் மீன் விற்று கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து இந்த பாதையில் அதிகமாக காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்க்கக்கூடிய யாராவது இங்காளி பகுதிகளில் வந்து, அதாவது இந்த பாலத்தில் வந்து என்ன பணிகள் இப்போ இடம்பெறுது, என்ன பணிகள் முடிவடைஞ்சிருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.